Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம் மற்றும் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிபார்ட்மெண்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கேலண்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கேலண்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் நம்ம டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன எக்ஸாம் நடக்கும், அதை எந்தெந்த தேதியில நடக்கும் அப்படின்றத அப்ராக்சிமேட்டாக ஒரு ஷெட்யூல் போடுவாங்க. டென்டேட்டிவ் டேட்னு சொல்லுவாங்க. டென்டேட்டிவ்னா என்னன்னா ஒரு தோராயமாக அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த ஆர்டர் வந்து நமக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ ஃபர்தராக இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸாம் மொத்தம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க காமனா டைரக்டரேட்ல இருந்து. அது இல்லாம ஒரு எக்ஸாம் மட்டும் சர்க்கிள் லெவலில் கண்டக்ட் பண்றாங்க, அது அக்கௌண்டன்ட் எக்ஸாம். ஸோ இப்போ டைரக்டரேட்ல இருந்து கண்டக்ட் பண்ண நாலு எக்ஸாம் பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். மொதல் எக்ஸாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா postman mail postman or mail guard. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா பிஏ எக்ஸாம் எழுதுறது. ஸோ இந்த பிஏ அப்படின்றது நம்மகிட்ட நாலு டைப் ஆஃப் பிஏ இருக்காங்க. P A for circle office, P A for regional office, then post office P A postal assistant சொல்லுவோம், தென் சார்ட்டிங் அசிஸ்டன்ட் சொல்றோம். எஸ்ஐ வந்து நார்மலா ஆர்எம்எஸ் ஒர்க் பண்றாங்களா அவங்கள எஸ்ஐன்னு சொல்லுவோம். ஸோ இந்த நாலு பேருக்கும் சேர்த்து போஸ்ட்மேன்ல இருந்து எலிஜிபிள் கேண்டிடேட் யாரெல்லாம் இருக்காங்க எக்ஸாம் எழுதுவாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா போஸ்ட்மேன் டு பிஏ எக்ஸாம். இந்த எக்ஸாம் கூடயே பார்த்தீங்கன்னா ஜிடிஎஸ் டு பிஏ எக்ஸாமும் நடக்கும். ஜிடிஎஸ்ல வந்து ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிஏ எழுதுவாங்க. ஸோ அவங்களுக்கான எக்ஸாம், இந்த ரெண்டு எக்ஸாமும் சேர்ந்து ஒரு எக்ஸாம் தான் நடக்கும். நம்ம நார்மலா நம்ம டிபார்ட்மெண்ட்ல வர்ற இந்த மாதிரி ப்ரொமோட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்டிசின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிமிட்டட் டிபார்ட்மெண்டல் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். லிமிட்டட் டிபார்ட்மெண்டல் காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்லுவாங்க. ஸோ அதை first L D C for postman to P A என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா NOTIFICATION டேட் வந்து ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. லாஸ்ட் டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. டென்டேட்டிவ் எக்ஸாம் டேட் வந்து இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா எம்டிஎஸ் பிஏவும் இந்த எக்ஸாமும் எழுதுவாங்க. ஸோ அவங்களுக்கான டேட்டும் இதுதான், ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. லாஸ்ட் டேட் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, டென்டேட்டிவ் வந்து இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தென் செகண்ட் எல்டிசி எக்ஸாம் என்னன்னு பாத்தீங்கன்னா எம்டி எம்டிஎஸ்ல இருந்து போஸ்ட்மேன் மெயில் கார்டு எழுதுவாங்க. அதே மாதிரி ஜிடிஎஸ்ல இருந்தும் போஸ்ட்மேன் மெயில் கார்டு எழுதுவாங்க. ஜிடிஎஸ் டு எம்டிஎஸ் எழுதுவாங்க. இது மூணுமே பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து இந்த ஜிடிஎஸ் டு எம்டிஎஸ் போஸ்ட்மேன் எக்ஸாமும் M T S to G D S to postman எக்ஸாமும் காமன் எக்ஸாமா தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த எக்ஸாமுக்கெல்லாம் டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு notification date. Last date for application வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ டென்டேட்டிவ் எக்ஸாம் டேட் வந்து முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த எல்டிசி வந்து மூணு பேர் எழுத முடியும். யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்டிஎஸ்ல இருந்து போஸ்ட்மேன் மெயில் கார்டு எழுதுறவங்களும் எழுதுவாங்க. தென் ஜிடிஎஸ்ல இருந்து போஸ்ட்மேன் எழுதுறவங்களும் எழுதுவாங்க. ஜிடிஎஸ்ல இருந்து எம்டிஎஸ் எழுதுறவங்களும் எழுதுவாங்க. அவங்களுக்கு அந்த பேப்பர் மட்டும் அவங்கவுங்க போர்ஷனுக்கு அவங்க எழுதுற மாதிரி இருக்கும். இந்த டேட்டுக்கான எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தென் அடுத்த எக்ஸாம், அடுத்த எல்டிசி எக்ஸாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஏல இருந்து I P exam, inspector post exam எழுதுறது. இதோட NOTIFICATION டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
லாஸ்ட் டேட் ஃபார் அப்ளிகேஷன் பதினஞ்சு எட்டு. டென்டேட்டிவ் எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒம்பது அண்ட் இருபத்தெட்டு ஒம்பது. இந்த எக்ஸாம் வந்து ரெண்டு டேட் நடக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐபி எக்ஸாம் வந்து மொத்தம் நாலு பேப்பர் இருக்கும். அதில் paper one, paper two, paper three, paper four. So first இருபத்தி ஏழு எட்டு அன்னைக்கு டென்டேட்டிவாக பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் டூ நடக்கும். இருபத்தி எட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேப்பர் த்ரீ ஃபோர் நடக்கலாம். அதனால தான் ரெண்டு டேட் இதுக்கு கொடுத்துருக்காங்க exam date. Then last L D C exam பார்த்தீங்கன்னா ஐபில இருந்து குரூப் பி எக்ஸாம் எழுதுறது, அதாவது இன்ஸ்பெக்டர் போஸ்ட் கேடர்ல இருந்து சூப்பர் கேடருக்கு எக்ஸாம் எழுதுறது. இதோட டென்டேட்டிவ் நோட்டிஃபிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. லாஸ்ட் டேட் ஃபார் அப்ளிகேஷன் மூணு பத்து. டென்டேட்டிவ் எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இந்த நாலு எக்ஸாமும் டேரக்டரேட்ல இருந்து நடத்துறாங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் டேட்டு, அந்த last date, then tentative date வந்து இப்போ போட்டிருக்காங்க. இது இல்லாமல் அஞ்சாவது எக்ஸாம் நடத்துறது பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் எக்ஸாம். இது சர்க்கிள் லெவலே நடத்துறதுனால அந்த ஆர்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சர்க்கிள் அந்த ஆல்ரெடி ஒரு டேரக்டரேட் ஆர்டர் இருக்கு, அந்த ஆர்டர் பேஸ் பண்ணி சர்க்கிளே நடத்த சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த அஞ்சு எக்ஸாமுக்கான டேட்டு, டென்டேட்டிவ் டேட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க கேலண்டர் ஆஃப் எக்ஸாமினேஷனில். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் டேட்ல இருந்து எக்ஸாம் டேட்டுக்கு ஃபார்ட்டி டேஸ் தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. நமக்கு இன்னும் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஜூன்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு எந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிளோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்க ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. தென் மெட்டீரியல் கலெக்ஷனு, எப்பவும் எக்ஸாமோட ஒரு ரிலேட்டடான ப்ரிப்பரேஷன் விஷயங்களை இப்போத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வாட்டி உள்ள நிறைய ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து உங்க எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு எங்கள் சேனல் சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி.